வணக்கம். முதல் குறளில் திருவள்ளுவர் ஒளி, ஒலி, உலகம் பற்றி குறிப்பிட்டவர் இரண்டாவது குறளில் இந்த உலகில் எவ்வளவு கற்று இருந்தாலும் கூர்மையான அறிவானவர்களை தொழுது இருக்க வேண்டும் என்றார். மூன்றாவது குறளில் இந்த பூ உலகில் நீண்ட நாள் யார் வாழ்வார்கள் என்பதை குறிப்பிடுகிறார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்கிறது குறள். இந்த உலக வாழ்வு நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் அனைவரும் அறிவோம். பிறகு எப்படி நீண்ட நாள் வாழ முடியும்? உடல் ஒரு நாள் மறைந்தே போகும் என்பது இயற்கையின் நீதியாயிற்றே. மனிதன் நீண்ட நாள் வாழ்வது என்பது உடலால் இந்த பூமியில் பல ஆண்டுகள் நிலைத்து வாழ்வது அல்ல. உடல் மறைந்த பின்னும் அவனின் நற்குணங்கள், சிந்தனைகள், செயல்கள் உயிர்ப்போடு பிறர் நினைவில் வாழும் வரை அவன் இப்புவியில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறான் என்று பொருள். கடற்கரையில் இருக்கும் மண்ணை எப்படி எண்ண முடியாதோ அதுபோல மனிதர்களின் பிறப்பும் இறப்பும் எண்ணிக்கையில் அடங்காதது. ஆனால் பிறந்தவர்களில் சிலரே அவர்கள் மறைந்த பின்னரும் மக்களின் அகமலரில் நிலைத்து வாழ்ந்து வருகின்றனர். பல தலைமுறைகள் கடந்த பின்னும் நினைந்து போற்றப் பெறுகின்றனர். அதற்கு காரணம் அவர்கள் தம்மை நினையாது பிறருக்காக வாழ்ந்த அன்பு மாந்தர்களே. சகமாந்தர் மீது திருவள்ளுவர் கொண்ட அன்பினாலே பொதுமறையான வாழ்வியல் நூலை படைத்து இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் உயிர்ப்போடு நம்மோடு வாழ்ந்து வருகின்றார். வள்ளுவனைப் போல பல சான்றோர் பெருமக்கள் பல துறைகளில் மறைந்தும் நம்மோடு உயிர்ப்போடு வாழ்ந்து வருகின்றனர். வாழ்வியலிலும் நம்மோடு பயணித்த சில உறவுகளின் பூத உடல் மறைந்து போனாலும் அவர்கள் அன்பும் கருணையும் மனதில் நீங்காமல் நிறைந்து இப்பூ உலகில் நீடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நாமும் நிலமிசையில் நீடு வாழ மற்றவர்களின் அகமலர் மிசையில் ஏகுவோம். நன்றி.